இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.6ல் 12வது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 35 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் ஒவ்வொருவரும் சதுரங்கம், சுண்டாட்டம், மேசை வரிப்பந்து ஆகிய விளையாட்டுகளில் ஏதேனும் ஒன்றை விளையாடுகிறார்கள். 22 மாணவர்கள் சதுரங்கமும், 21 மாணவர்கள் சுண்டாட்டமும், 15 மாணவர்கள் மேசை வரிப்பந்தும், 10 மாணவர்கள் சதுரங்கம் மற்றும் மேசை வரிப்பந்தும், 8 மாணவர்கள் சுண்டாட்டம் மற்றும் மேசை விரிப்பந்தும், 6 மாணவர்கள் 3 விளையாட்டுகளையும் விளையாடுகிறார்கள் எனில் சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிப்பந்து விளையாடாதவர்கள், சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள், சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்கள் எண்ணிக்கையை காண்க. இதை நமக்கு குறிப்புன்னு கொடுத்து வெண்படம் மூலிமா நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது ஒரு கிளாஸில் 35 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. செஸ்ஸு, கேரம், டேபிள் டென்னிஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு விளையாட்டு இருக்குது. அதில் 22 பேர் வந்து செஸ்லேயும் இருக்காங்க, 21 பேர் பார்த்தீங்கன்னா கேரம்லேயும், 15 பேர் பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ்லேயும் இருக்காங்க, 10 பேர் வந்து செஸ்லேயும் இருக்காங்க, டேபிள் டென்னிஸ்லேயும் இருக்காங்க. சரிங்களா? 8 பேர் பார்த்தீங்கன்னா கேரம்லேயும் இருக்காங்க, டேபிள் டென்னிஸில் இருக்காங்க. அதே போல் 6 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா செஸ்லேயும் இருக்காங்க, கேரம்லேயும் இருக்காங்க, டேபிள் டென்னிஸ்லேயும் இருக்காங்க. இப்போது இந்த மென்ஷனோடைய எண்ணிக்கையை நமக்கு கொடுத்துட்டு நம்மள 3 சப்டிவிஷனில் 3 கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் செஸ்ஸும் ப்ளஸ்ஸு கேரமும் விளையாடுறவங்க, ஆனால் டேபிள் டென்னிஸ் விளையாடாதவங்க எத்தனை பேர் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து செஸ்ஸு மட்டும் விளையாடுறவங்க, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கேரம் மட்டும் விளையாடுறவங்க, இதனோட எண்ணிக்கை என்னென்ன அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் என்ன பண்ணால் இப்போ கொடுத்துருக்க சதுரங்கம், சுண்டாட்டம், டேபிள் டென்னிஸ் ஏபிசின்னு எடுத்துப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சதுரங்கம் மட்டும் விளையாடும் மாணவரின் எண்ணிக்கை ஏ என்க. அதே போல் சுண்டாட்டம் விளையாடுற மாணவோடைய எண்ணிக்கை பின்னும், மேசை வரிப்பந்து விளையாடுற மாணவோடைய எண்ணிக்கையை வந்து சின்னு நாமளாக எடுத்துக்கிறது ஏபிசின்றது. சரிங்களா? பாருங்கள், இப்போது செஸ்ஸு, கேரம், டேபிள் டென்னிஸ் இதை நம்ம எப்படி எடுத்துருக்கோம்? மின்படத்தில் குறிக்கலாம். செஸ்ஸு வந்து ஏனும், கேரம் பார்த்தீங்கன்னா பின்னு எடுத்திருக்கோம், டேபிள் டென்னிஸ் வந்து சின்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? எத்தனை பேர் செஸ் விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 22 பேர். அப்போ ஏ எவ்வளவு? 22. சரிங்களா? அதே போல் எத்தனை பேர் கேரம் விளையாடுறாங்க? 21. எழுதுறது இந்த கட்டத்துக்குள்ளேயே வர்ற மாதிரி எழுதிக்குவாங்க. அடுத்து சி வந்து டேபிள் டென்னிஸ் எத்தனை பேர் விளையாடுறாங்க? 15 பேர். அப்போது 15. இந்த மதிப்புகளை உள்ளேயும் நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க.
சரிங்களா? இப்போது சதுரங்கம், அதாவது செஸ்ஸும் டேபிள் டென்னிஸும் பார்த்திங்கன்னா 10 பேர் விளையாடுறாங்க. அதாவது சதுரங்கமும் மேசை வரிப்பந்தும் பார்த்திங்கன்னா 10 மாணவர்கள் விளையாடுறாங்க. அப்போ இங்கே 10 வருமா? அடுத்து பாருங்கள், 8 மாணவர்கள் பார்த்திங்கன்னா சுண்டாட்டமும் மேசை வரிப்பந்தும், அதாவது கேரமும் டேபிள் டென்னிஸும் விளையாடுறாங்க. அப்போ இங்கே 8. சரிங்களா? அதே போல் 6 மாணவர்கள் பார்த்திங்கன்னா 3 விளையாட்டையும் விளையாடுறாங்க. அப்போ 3 விளையாட்டு நம்ம சென்டரில் வரும் 6ன்றது. இப்போ கொடுக்காத இந்த பகுதியை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த மதிப்புகளை இந்த மதிப்போடு நம்ம லெஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இங்கே 3 விளையாட்டையும் விளையாடுபவர்கள் எண்ணிக்கைன்னு 6ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மதிப்பை வெட்டு பகுதியில் இருக்கிற மதிப்புகளோடு லெஸ் பண்ணிக்கலாம். இப்போ 6 7 10 மைனஸ் 6 கழிச்சா எவ்வளவு? 4. இங்கே 8 மைனஸ் 6 கழிச்சா 2. இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இப்போ 22 மைனஸ் இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற மதிப்புகளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ என்ன வரும்? எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் 6 இருக்குது, ப்ளஸ் 4 இருக்குது. இந்த மதிப்புகளை கூட்டணும், வர்ற ஆன்சரோட இந்த மதிப்பை கழிக்கணும். சரிங்களா? அப்போது 22 மைனஸ் எக்ஸு 6 4 10 ப்ளஸ்ஸு 10. இப்போ மைனஸை உள்ளே கொண்டு போயிருக்கும்போது இப்போ என்ன வரும்? 22 minus plus into minus minus x plus into minus minus 10. 22ல் minus 10 less பண்ணிட்டா 12 மட்டும் வருமா? இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது. இப்போ 12 மைனஸ் எக்ஸு. இதுக்கான ஆன்சர் பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பி என்ற வெண்படத்தை எடுக்கும்போது என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் இருக்கா? இப்போ எக்ஸ் வரும். அடுத்து 6 இருக்கா? ப்ளஸ் 6 வரும். அடுத்து 2 இருக்கா? ப்ளஸ் 2 வரும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? 21 மைனஸ் எக்ஸு 6 2 8. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 8. மைனஸை உள்ளே கொண்டு போயிருக்குன்னா 21 minus x plus into minus minus 8. சரிங்களா? 21லேருந்து மைனஸ் 8 கழிக்கணும். கழிச்சா என்ன வரும் நமக்கு? 13 மைனஸ் எக்ஸ்னு வருமா? அதே போல் பாருங்கள், இப்போ சின்ற வெண்படத்தில் எடுக்கும்போது 15 மைனஸ் என்ன மதிப்புகள் இருக்குது? 4 இருக்குது, ப்ளஸ் 6 இருக்குது, இங்கே ப்ளஸ் 2 இருக்குது. அப்போ 15 மைனஸ் 4 6 2 கூட்டினா 12, கழிச்சா 3.
மறக்காமல் அனைத்து கணத்துக்கான வேல்யூ 35 மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸோடைய மதிப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலாமா? இப்போது வெண்படத்துலேருந்து கொடுத்துருக்க எல்லா மதிப்பையும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இதுக்கு சமமாக இருக்கும் அனைத்து கணம் 35. அண்ட் டோட்டல் ஆஃப் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா 35ஆ? ஃபஸ்ட்டு 12 மைனஸ் எக்ஸ், எல்லா மதிப்பையும் கூட்டணும். அடுத்து ப்ளஸ்ஸு எக்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸு 13 மைனஸ் எக்ஸு. ப்ளஸ்ஸு கொடுக்கும்போது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ்னு வரும்போது நம்ம குறி உள்ளே கொண்டு மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து எழுதிக்கோங்க எங்கே எப்படி போடணும். அடுத்து ப்ளஸ் 2, அடுத்து ப்ளஸ்ஸு 3, அடுத்து ப்ளஸ் 4, அடுத்து ப்ளஸ் 6 ஈக்குவல் இதுக்கு சமமாக இருக்கும், 35க்கு சமமாக இருக்கும். சரிங்களா? அப்போது plus x minus x cancel ஆயிருமா? 12ம் 13ம் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 25 கிடைக்கும். 25 2 27, 27 3 40ன்னு கிடைக்குமா? இப்போது 40 மைனஸ் எக்ஸ் இருக்கா? எக்ஸு ஈக்குவல் 35. இந்த பக்கம் ப்ளஸ் 40ஆக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? இப்போ மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 35 மைனஸ் 40. 35 40, 35 மைனஸ் 40 கழிச்சா 5. பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் 5. இங்கே மைனஸ் எக்ஸு, மைனஸு மைனஸு cancel ஆச்சுன்னா எக்ஸின் மதிப்பு எவ்வளவு? 5. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை விரிப்பந்து விளையாடாதவர்கள். இப்போது செஸ்ஸும் கேரமும் விளையாடுறாங்க, டேபிள் டென்னிஸ் விளையாடல. அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? எக்ஸோடைய மதிப்பு. ஏன்னா ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது என்ன? எக்ஸு. எக்ஸின் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 5ன்னுட்டு. அப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் எக்ஸ் ஈக்குவல் 5. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள். சதுரங்கம் மட்டும்னா ஃபஸ்ட்டு ஏ. ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 12 மைனஸ் எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கே எக்ஸோட மதிப்பை பிரதியீடு செய்யலாம். இப்போ 12 மைனஸ் 5 கழிச்சா எவ்வளோ மதிப்பு கிடைக்கும் நமக்கு? 7. சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை 7. அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன், சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்கள். சுண்டாட்டம் மட்டும்னா பி. சரிங்களா? இப்போ பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 13 மைனஸ் எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? இங்கே எக்ஸோட மதிப்பு என்ன? 5. அப்போ 13 மைனஸ் 5 கழிச்சா 8. ஒரு ஒரு சப்டிவிஷனுக்கு மேலேயும் அதனுடைய கொஷின் எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் சப்டிவிஷன் போடுங்க. திருப்பி ரிவிஷன் பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஆன்சர் மறக்காமல் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.